வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் NK சகா. நீங்கள் பார்த்துக்கிட்டது NK SAKA YouTube channel. என்னடா ஏதோ பொருளை வச்சு டைட் பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நாம் இப்போது இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைனோ செட் பண்ண போகிறோங்க. அதுக்கான திங்ஸை தான் வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வயலுக்குள்ளே தூக்கிட்டு போகணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் போட்டு அதை கொஞ்சம் அழுக்காக்கி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது நான் அவ்வளோ அழகாகவும் இருக்காது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னென்ன ஃபிட்டிங் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2க்கு 1 இன்ச்சு அளவில் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டல் டீ அது. அடுத்து பார்த்திங்கன்னா த்ரெட்டல் டைப்பில் 1 இன்ச்சு கேட் வால்வு. அடுத்து பார்த்திங்கன்னா ரைனோஸுக்கான கனெக்டர்ஸ். இது மூணுமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா இங்கே டெப்லான் டேப் போட்டு பைப் ரெஞ்சை வச்சு டைட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் பாருங்கள், அது இந்த ஃபிட்டிங்ஸாக வந்து நம்ம இங்கே வந்து டைட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம பிவிசியை ஓட்டிட்டு அப்படியே வந்து நாங்கள் அங்கே வந்து அப்படியே பேஸ்ட்டு போட்டு ஓட்டுறது தான் வேலை. அதை நம்ம வந்து நம்ம இங்கே பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய வேலை அப்படி எங்கேன்னு பார்த்திங்கன்னா kallakurichi டிஸ்ட்ரிக்டில் கோமுகி டேம் பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மற்றும் பப்பாளி ரெண்டுமே வந்து பயிர் வச்சுருக்காங்க.
மூடி தம்பி பின்னாடி போகணும்.
அந்த தோட்டத்துக்கு தான் நம்ம வந்து ரைனோஸ் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வால்வ் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். பிவிசியும் ஒட்டிட்டோம். பார்த்திங்கன்னா 2 இன்ச்சில் W9 valve வந்து போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா பிவிசி எல்லாமே ஓட்டிட்டோம். அதாவது கீழ் சைடு கீழ் வயலில் பார்த்திங்கன்னா நாங்கள் பிவிசி ஓட்டிட்டு டீயுமே கனெக்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து இனிமேல் நம்ம வந்து ரெயின்ஹவுஸ் மட்டும் ஜாயின் பண்ணால் கரெக்டாக இருக்கும் வேலை. மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீ ஜாயின் பண்ணல, இனிமேல் தான் டீ வந்து ஜாயின் பண்ணணும். நம்ம லென்த்தாக வந்து பிவிசி ஃபுல்லாக எல்லாமே ஓட்டிட்டு நம்மளுக்கு அளவு எங்கே வருதோ அங்கே மட்டும் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இந்த டீயை கரெக்டாக ஓட்டிட்டால் போதும், அவ்வளோதாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். கீழ் வயலில் வந்து வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் டியூப் இழுக்கிறது தான் வேலை. மேட்டு வயலில் வந்து நம்ம இன்னும் டீயை வந்து ஃபிட் பண்ணணும். ஓட்டிட்டு அடுத்து இனிமேல் டியூப் இழுத்தா இது வேலை ஃபினிஷ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீ ஜாயிண்ட் எல்லாமே முடிச்சிட்டோம். ஒட்டினதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து தண்ணி எடுத்து விட்டு பார்க்குறோம். இது வந்து ஃபார்மர் ஒரு டைம் தண்ணி எடுத்து விட்டு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு டைம் தண்ணி எடுத்து விட்டு பார்க்குறோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இது வந்து நம்ம ஒரு ஒரு வால்வாக வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஒவ்வொரு வால்வுமே வந்து ஒரு ஒரு டியூபுக்குமே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு ப்ரெஷர் கூடுதலாகவும் குறைவாகவும் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் அந்த மெத்தட் வந்து. ஸோ தண்ணி கரெக்டாக எல்லாமே வந்துட்டுருக்கு. ஓகே, இனிமேல் டியூப் நம்ம ஜாயின் பண்ணுறது தான் வேலை. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இதுக்கு மேலே உங்களுக்கு வேலை தெளிவாக புரியும்.
இதுதாங்க வந்து ரெயினோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்டலாக இருக்குது. இந்த ஒரு பண்டல் வந்து பார்த்திங்கன்னா 100 மீட்டர் நீளம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நான் 40 mm, அதாவது 1.25 சைஸு. இந்த டியூபோடைய திக்னஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா 350 மைக்ரான்ஸ். இனிமேல் இது வந்து ஃபிட் பண்ணுறது தான் வேலை. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரெயினோஸ் வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ரெயினோஸ்க்கு வந்து கனெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம் இல்லை, ரொம்ப சுலபமான ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். அந்த டியூப்பை வந்து உள்ளே விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற டியூப்பை மடித்து அந்த கனெக்டரோட சேர்த்து மடித்து ஒட்டின மாதிரி மடித்து வச்சுட்டு அந்த கருப்பு கலர் ரிங்கை வந்து முன்னோக்கி இழுத்திங்கன்னா டியூப் வந்து கொஞ்சம் டைட் ஆகும். நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ஒரு சின்னதாக ஒரு எப்படி சொல்கிறது மரம் மாதிரி இருக்கும். அது அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நம்ம இழுக்க இழுக்க அந்த ரிங்கை வந்து டைட்டாக அந்த டியூப் வந்து இறுக்கி பிடிச்சிக்கும், லீக்கேஜ் வராது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மாமா டியூப் இழுத்துட்டு போகிறாரு, அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த டியூப் வந்து லைன் ஃபுல்லாக எவ்வளோ லென்த்து இருக்கோ அவ்வளோ லென்த்துமே எடுத்து போயிருங்க. லாஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த டியூபுக்கு பார்த்திங்கன்னா கனெக்டர்ஸும் தனியாக இருக்குது, ஜாயிண்ட் கனெக்டர். சொட்டு நீர் பாசனத்துக்கு எப்படி நம்ம வந்து டியூப் வந்து இடையில கட் பண்ணி ஜாயின் போடுறோமோ அதே போல் இதுக்கு வந்து கனெக்டரும் இருக்குது. அந்த கனெக்டரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் அந்த வால்வுக்கிட்ட வந்து நம்ம எப்படி ரைனோஸை உள்ளே விட்டு அந்த ரிங்கை வச்சு டைட் பண்ணோமோ அதே போல் தான் அந்த கனெக்டருக்கும் வந்து டைட் பண்ணணும். இடையில வந்து ஒரு லைனுக்கு போயிட்டு இருக்கும்போது டியூப்பு பத்தலை அப்படின்னாலோ, இல்லை சப்போஸ் வந்து ஓஸு டேமேஜ் ஆகிடுச்சு, ஜாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னாலோ, அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கனெக்டர் இருக்குது. அந்த கனெக்டரை வச்சு நம்ம இதுக்கும் வந்து நம்ம டியூப் வந்து எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக மொத்த வயலுக்குமே வந்து நம்ம டியூப் இழுத்து முடிச்சாச்சுங்க. இப்போது அதுதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எண்டுக்க போகிறதுலேருந்து எல்லா வேலையுமே டோட்டலாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லா வயலுக்குமே வந்து டியூபும் இழுத்தாச்சு. இனிமேல் வந்து நம்ம வாட்டர் டெமோ பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா ஒர்க்கு ஃபினிஷ். வயல் ஃபுல்லாக எல்லாமே டியூப் இழுத்து எண்டுக்க போடுறதுலேருந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
ஏதோ தண்ணி எடுத்து விட்டாச்சு. வாழைத்தோப்புக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா மழை துளி மாதிரி அழகாக சூப்பராக அடிக்குது. நல்லாயிருக்கு. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது. நல்லா ஒரு இடம் பாக்கி இல்லாமல் கரெக்டாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுது. நல்லா ஒரு மலை சாரல் மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பாக்கு பப்பாளி இந்த தோட்டத்துக்குமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டோம். இதுக்குமே தண்ணி போயிட்டுருக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
அந்த டியூப் நசுங்கிட்டது.
மரம் ஏறாது.
எதை டைட் பண்ணுங்க? அந்த ரவுண்ட் ரிங்கிங் வரல டைட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த லைன் டியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி காட்டுறேன். அது வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் வயலோடைய சைடாக இருக்குது பாருங்கள், வரப்பு ஓரமாக. அந்த டியூப்பில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வரப்பை தாண்டி வெளியே போகாது. பக்கத்தில் லிமிட்டடாக நம்மளுக்கு இந்த அளவுக்கு அடித்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி வந்து அதிகமாக வருது, கம்மியாக வருது, அந்த ஏற்றம் இறக்கம் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு.
நாள் ஃபங்க்ஷன் வைக்கிறேன்.
இந்த லைனுக்கு தேவையில்லை அப்படிங்கனாலும் நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ யார் வேணாலும் ஒதுக்கி விட்டோன்னு சொல்லி தானே பண்ணிட்டீங்க.
இல்லை வயலுக்கு வந்து ப்ரெஷர் பத்தலை அப்படின்னாலும் ஒரு 2 டியூபோ 3 டியூபோ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஏன் இப்போ இந்த மாமனா விட்டே அவங்கள்ட்டே கேட்க வந்து சர்வீஸ் எல்லாத்தையும்.
அது வந்து வயலுக்கே டோட்டலாக தேவையில்லைங்கும் போது நம்ம வந்து முன்பக்கமாக பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு கேட் வால் வச்சுருக்கிறோம்.
இப்போ எதுக்குடா இப்போ 2 நாளாக எனக்கு கேட்டுக்கிற
அது வந்து வயலோடைய டோட்டல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த வயலுக்குள்ளே ஒரு 10 லைன் இருக்குது அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் பாயும்போது ப்ரெஷர் பத்தலை அப்படின்னாலும் ஒரு இன்னொரு கூடுதலாக 2-3 லைனுக்கு வந்து கேட் வால் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கரெக்டாக இருக்கும்.
நான் 2 நக்கு தானே கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுது.
பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வயல் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஓப்பனாக வந்து இதை நீர் பாய்ச்சற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக ஊறிடும். ஒரு எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். பப்பாளிலாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு.
இது ஆனால் உண்மையான வருத்தம்.
வெற்றிகரமாக நம்ம வேலையை வந்து முழுமையாக முடிச்சிட்டோம்.
கல்யாணம் போகிறாங்க, அவங்க அவங்க தம்பி அக்கா தனித்தனியாக பார்த்து வேலை செய்கிறாங்க.
எந்த லீக்கேஜும் இல்லை, எந்த டேமேஜும் இல்லை, கரெக்டாக தண்ணி பாயுதுங்க. ஃபார்மரும் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார்.
அப்புறம் அடுத்தவங்களுக்கு தான் ஒரு மாதிரி.
இதோட எங்களுடைய வேலையை முடிஞ்சிச்சு. இந்த வீடியோவும் முடியுதுங்க.
ஆனால் இது வந்து தப்பு.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரணம் சொல்லிருந்தது. சரி நான் இப்போ சர்வீஸ் தொகுக்கிறேன்.
வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். வேலை செய்யணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நம்ம பேசலாம். என்ன தகவல் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
என்ன ஃபோன் பண்ணிட்டான்னா
ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதுதான் கேட்டுட்டான். முத நாள் நீ ஃபங்க்ஷன் வைக்கிற, அப்போ யார் வேணாலும் ஒதுக்கி விட்டோன்னு சொல்லி தானே தேவையில்லைன்னு சொல்லி தானே பண்ணிட்ட நீ. ஏன் இப்போ இந்த மாமனா விட்டி அவங்கள்ட்டே கேட்க வந்து சர்வீஸ் எல்லாத்தையும். இப்போ எதுக்குடா இப்போ 2 நாளாக எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே கேட்டுக்கிற அப்படின்னு சொல்லிட்டான். நான் 2-3 வார்த்தை அதனால எனக்கு தானே கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுது.